இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 16 முதல் 20 முடிய. அக்காலத்தில் 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவிலுள்ள ஒரு மலைக்குச் சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே மூவொரு கடவுளின் பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். இந்த மூவொரு இறைவனில்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை தொடங்கியது. இன்றும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே என்று சிலுவை அடையாளம் வரைந்துதான் நாம் எல்லா காரியங்களையும் தொடங்குகிறோம். எனவே மூவொரு இறைவன் நம்முடைய வாழ்க்கையினுடைய அடித்தளமாகவும் அன்றாட வாழ்க்கையினுடைய தொடக்கமுமாக இருக்கிறார். ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார். இந்த மூன்று ஆட்களாக இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஒரே ஞானம், ஒரே வல்லமை, ஒரே சித்தம். மூவரும் சமமானவர்கள், யாரும் யாரையும் விட பெரியவர்கள் அல்ல. மூவரும் தங்களுக்குள்ளாக எதை குறித்தும் சண்டை போட்டுக்கொள்வது கிடையாது. எனவே இந்த மூவரு இறைவனிடம் இருக்கக்கூடிய சமத்துவம், யாரும் இங்கே பெரியவர் என்றோ சிறியவர் என்றோ இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த சமத்துவம் இன்று நமக்கு, நம்முடைய சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. இந்த மூவரு இறைவனுடைய பெருவிழா இந்த நாளிலே நமக்கு அதற்கான ஒரு அழைப்பை கொடுக்கிறது. இன்று பல நேரங்களிலே நாம் கொஞ்சம் படித்து விட்டால் அல்லது பணம் சம்பாதித்து விட்டால் அல்லது நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைத்து விட்டது என்று சொன்னால் நாம் மற்றவர்களை அடக்கி ஆள நினைக்கிறோம், மற்றவர்கள் நமக்கு கீழானவர்கள் என்று நினைக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த அகில உலகத்தையும் உண்டாக்கிய இறைவன், இந்த மூவர் இறைவன் பாருங்கள், தங்களுக்குள் ஒற்றுமையாக சமத்துவத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று போட்டி போட்டுக் கொள்வது கிடையாது. ஆனால் நாம் தான் கொஞ்சம் மற்றவர்களை விட நமக்கு திறமையோ படிப்போ அல்லது பணமோ வசதியோ இருந்தால் மற்றவர்கள் நமக்கு கீழானவர்கள் என்று நினைக்கிறோம். மதத்தின் பெயரிலே, சாதியின் பெயரிலே, திறமையின் பெயரிலே, பணத்தின் பதவியின் பெயரிலே நாம் மற்றவர்களை மேலானவர்கள் கீழானவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதற்குள் சண்டை போட்டு கொண்டு அதில் ஒருவர் மற்றவரை பழிவாங்கும் அளவிற்காக, ஒரு உயிரை எடுக்கும் அளவிற்காய் நாம் கொடிய மனிதர்களாய் இன்று மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே மூவொரு இறைவனுடைய பெருவிழா நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இந்த மூவொரு இறைவனிடம் இருக்கக்கூடிய சமத்துவத்தை நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுகிறாய்? என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குடும்பத்திலே நாம் அப்படி பெரியவர் இவர் சிறியவர் என்று யாரையாவது அடக்கி ஆள நினைக்கிறோமா? யாரையாவது நாம் ஏளனமாக பார்க்கிறோமா? ஒருவேளை அப்படி தவறு செய்கிறோம் என்று சொன்னால் இந்த மூவர் இறைவனுடைய பெருவிழாவிலே நாம் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்போம். என் அன்புக்குரியவர்களே, இந்த மூவரு இறைவனுடைய கோட்பாடை நாம் எப்படி புரிந்து கொள்வது? விளக்கங்கள் கூறலாம், எடுத்துக்காட்டுகளை சொல்லி விளக்கலாம். ஆனால் என் அன்பிற்குரியவர்களே, மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய மூளை என்பது கடவுளுடைய ஞானத்திற்கு மிக மிக சிறிய ஒன்றுதான். கடவுளுடைய ஞானம் என்பது பெரிய கடல் அளவு இருக்கும் என்று சொன்னால், இங்கே மனிதனுடைய மூளை அறிவு என்பது அந்த கடலிலே அவ்வளவு பெரிய அந்த சமுத்திரத்திலே ஒரு சிறு பனித்துளி போன்றுதான் நம்முடைய அறிவு.
எனவே அந்த மூவொரு இறைவனை நாம் விசுவசிப்போம், நம்புவோம், ஏற்றுக்கொள்ளுவோம். அதை நம்மால் நிச்சயமாக 100% விளக்கி கூறிவிட முடியாது. இதை புனித அகுஸ்தினார் புரிந்து கொள்ளுகிறார். ஆண்டவர் கொடுத்த அந்த காட்சியின் வழியாக, ஒரு நிகழ்வின் வழியாக புனித அகுஸ்தின் புரிந்து கொள்ளுகிறார். நாமும் இப்படியாய் இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும், நம்பிக்கை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே கடவுள், நாம் விசுவசிக்கிற ஒரே கடவுள் மூன்று ஆட்களாய் இருக்கிறார். ஆனால் இந்த மூன்று பேரும் கடவுள்தான். இதற்கு விவிலியத்திலும் நாம் ஆதாரத்தை பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கிறோம். அங்கே தந்தை கடவுள் என்பதை யோவான் நற்செய்தியாளர் நமக்கு சொல்லித் தருகிறார். அதே போல யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே மகன் கடவுளாய் இருக்கிறார் என்பதை சொல்லித் தருகிறார். இன்னும் திருத்தூதர் பணி 5ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களிலே பார்க்கிறோம். தூய ஆவியானவர் அங்கே கடவுள் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, மூவரும் கடவுள்தான். இந்த மூவர் இறைவன் படைப்பின் தொடக்கத்திலேயே இருந்தவர். தந்தையும் மகனும் தூய ஆவியானவரும் படைப்பின் தொடக்கத்திலே இருந்தார்கள். தொடக்க நூல் முதல் அதிகாரம் 2வது வசனத்திலேயே நாம் இதை பார்க்கிறோம். அதே போல யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் 1 முதல் 3 முடிய உள்ள வசனங்களை வாசித்தால் நமக்கு புரியும். எனவே கடவுள் வல்லமை நிறைந்தவர். அவர் அந்த மூவரு இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பவராயிருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை ஆசிர்வதிப்பவராயிருக்கிறார். நாம் ஒற்றுமையோடு இந்த மூவரு இறைவனிடமிருந்து அந்த சமத்துவத்தை வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே அழைப்பு விடுக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் நாம் சிலுவை அடையாளம் வரைந்து ஜெபம் செய்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். இந்த எளிய விசுவாசம், இந்த எளிய நம்பிக்கை நிச்சயமாக பெரிய காரியங்களை நமக்கு செய்து கொடுக்கும். நம்மால் இயலாத காரியங்களை எல்லாம் இந்த மூவர் இறைவன் நமக்கு செய்து கொடுப்பார். அவர் வல்லமை நிறைந்த தெய்வம், அவரால் எல்லாம் கூடும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மூவரு இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை இதோ இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை நீரே வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதித்தருளும். தந்தை மகன் தூய் ஆவியார் பெயராலே ஆண்டவரே திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் வழி நடத்துவீராக. இதோ எங்களுடைய நம்பிக்கையின் பொருட்டு, எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை வழிநடத்தி அருளும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே மருத்துவராகவும் மருந்தாகவும் இருந்து இந்த நோயாளர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். கண்ணீரோடும் வேதனையோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலாய் இருப்பீராக. நீரே அவர்களை தேற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் தங்கி இருப்பதாக. மூவர் இறைவா, உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சமாதானம், உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பு, உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை, உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சமத்துவம் இந்த அகில உலகமெங்கும் இருக்கும்படியாய், அதற்காக நாங்கள் உழைக்கும்படியாய், நாங்கள் சாட்சி சொல்லும்படியாய் நீர் எங்களை உயர்த்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களுடைய அருள் கருவிகளாய் பயன்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் குடும்பங்களிலே கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், குடி நோயாளர்கள் மனம் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையும் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. மூவர் இறைவா, இதோ இந்த நல்ல நாளிலே இந்த உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே நீரே எங்களை பாதுகாப்பீராக. இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஆண்டவரே நீர் அறிவீர். உம்முடைய திருவுளத்தின்படி நீரே இவர்களை ஆசீர்வதியும், நீரே இவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும், நீரே இவர்களை தேற்ற வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.